அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல நம்ம நேற்று ஒரு ஸ்பெஷல் ரிப்போர்ட் லைவுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு ரிப்போர்ட் இல்ல, ஆக்சுவலி நேத்து முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நாலு விஷயங்களை எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல லைவுக்கு கொண்டு வந்தோம். காலையில இந்த instant astrology consultation twenty four bar seven astrologer connect program லைவுக்கு கொண்டு வந்தோம். நேற்று நைட் வந்து நம்ம டேரட் ரீடிங் அப்படின்ற ஒரு ஒரு ப்ரோக்ராம் லைவ் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் சோழி பிரசன்னம் லைவ் கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் வெற்றிலை பிரசன்னம். இந்த வீடியோல டேரட் ரீடிங் பத்தி பார்ப்போம். டேரட் ரீடிங்ன்றது ஒரு மேற்கத்திய உலகத்துல ரொம்ப பரவலா இருக்கிற, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில பரவலா இருக்கிற ஒரு ஜோதிட முறை. நம்ம ஊர்ல கிட்டத்தட்ட கிளி ஜோசியம் மாதிரி. ஸோ கிளி ஜோசியம் பார்த்தீங்கன்னா நிறைய கார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அனுமார், முருகன், வள்ளி தெய்வானை, ராமச்சந்திரன், கிருஷ்ணர். அப்ப எந்த படம் வருதோ அதுக்கேற்ற மாதிரி பலன் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி டேரட் ரீடிங் வந்து வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில ரொம்ப ஃபெமிலியர். ரொம்ப நாளா இந்த ரிப்போர்ட்டை நான் கொண்டு வரணும்னு நினைச்சேன். ஸோ திருமகள் தரிசன உறுப்பினர்களுக்காக நம்முடைய மதிப்பு கூட்டப்பட்ட திருமகள் தரிசன சேவை மாத சந்தா இருநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் கட்டி கொண்டிருக்கின்ற அஸ்ட்ராலஜர் பெருமக்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மீண்டும் ஒரு சிறப்பான ரிப்போர்ட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளா மைண்ட் இருந்துச்சு. அது இப்பதான் வந்துச்சு பிரபஞ்சத்துக்கு. ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். இது எப்படி பார்க்கணும்னு சொல்லிடுறேன். நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ்லாம் ஆல்ரெடி ஜாமக்கோல், சந்திர நாடி எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க கரெக்டா? ஸோ அது மாதிரி நீங்க எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல இது ஒரு பிரசன்ன முறையா யூஸ் பண்ணலாம். திருமகள் தரிசனத்தை லாகின் பண்ணிக்கோங்க. திருமகள் தரிசனம் தெரியும் இல்லையா? தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் இருக்கும் கீழே, ஜாதக அக்கௌண்ட் பதிவு, அதை ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ரெஜிஸ்டர் பண்ணா உங்களுக்கு ஃப்ரீ அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். அந்த அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்ட பிறகு இங்க ஒரு ஜிபே நம்பர் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஜிபே நம்பருக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய் பே பண்ணணும் மாச சந்தா. இல்லைன்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணலாம். ஸ்கேன் பண்ணிட்டு இங்க தெரியிற நம்பருக்கு நீங்க இதை வாட்ஸ்அப் பண்ணணும். சப்போர்ட் நம்பர் மேல கொடுத்துருக்கோம். GPay number support nine eight four zero three two four four zero. So first அக்கௌண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணணும், அதுக்கப்புறம் பே பண்ணணும், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் பண்ணணும். இங்க கீழே ஒரு வாட்ஸ்அப் ஐக்கான் இருக்கு பாருங்க. இந்த வாட்ஸ்அப் ஐக்கானை கிளிக் பண்ணி கூட நீங்க அனுப்பிச்சிடலாம். பணம் கட்டின ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்க இமெயில் ஐடியும் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிடும். ப்ரீமியம் அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆயிருந்துச்சுன்னா அதுல நீங்க எத்தனை ஜாதகத்தை வேணாலும் உருவாக்கி பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இப்போ ஒரு ப்ரீமியம் அக்கௌண்ட்ல லாகின் பண்ணி காட்டுறேன். இதுல இதுல நீங்க எத்தனை ஜாதகம் வேணாலும் உருவாக்கிக்கலாம். ஜாதகம்லாம் ஆல்ரெடி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்க. இந்த வீ இந்த வீடியோவோட நோக்கம் டேரட் ரீடிங். இங்க டேரட் ரீடிங்னு இருக்கு பாருங்க மெனுல, அதை கிளிக் பண்ணுங்க. இந்த டேரட் ரீடிங் வந்து நீங்க உங்களுக்கு தனிப்பட்ட முறையில பார்த்துக்கலாம், இல்லை உங்க வாடிக்கையாளருக்கு பார்க்கும்போது இதை பார்த்துக்கலாம். டேரட்னா என்னன்னா ஒரு எழுபத்தி எட்டு கார்டு இருக்கும். இந்த எழுபத்தி எட்டு கார்டு கீழே நான் கொடுத்துருக்குறேன். இதுல எந்த கார்டை கிளிக் பண்றீங்களோ அந்த கார்டோட நல்ல விஷயங்கள், கெட்ட விஷயங்கள், அது வெற்றிகரமா இருந்துச்சுன்னா என்ன, அது ரிவர்ஸ் ஆப்போசிட்டா வேலை செஞ்சா என்னது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு விஷயம் பாசிட்டிவா இருந்தா அப்வேர்டு, அப்ரைட்டு, நெகட்டிவா இருந்தா ரிவர்ஸ்டு. சரியா? எதுவா இருந்தாலும், அதாவது இப்ப கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் கூட இருக்கும். சரியா? அப்ப அதுக்கேத்த மாதிரி நீங்க மாத்தி புரிஞ்சுக்கணும். அதாவது நல்ல விஷயமா இருந்தா ரிவர்ஸ்னா அது கெட்டது, கெட்ட விஷயமா இருந்தா ரிவர்ஸ் தான் நல்லது. அந்த மாதிரி இப்ப இந்த தலைகீழ தூக்குல போடுறது, இந்த ஹேங்குடு மேன்னா இடைநிறுத்தம், ச சரணடைதல், புதிய முன்னோக்கு, இதுனா தாமதங்கள், எதிர்ப்பு, தேக்கம், அந்த மாதிரி நம்ம இதுக்கு பலனும் கொடுத்துருக்கோம். இப்ப நீங்க இந்த கார்டை ஃபர்ஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கணும். இதை எப்படி நீங்க பயன்படுத்துறதுன்னா, டேரட்ன்றது ஜோசியம் மாதிரி கிடையாது. இது வந்து என்னன்னா, இப்ப எப்படி ஜாமக்கோல் வந்து நமக்கு பிரபஞ்சத்துல என்ன நடக்குது, நம்மளை சுத்தி என்ன எனர்ஜி இருக்குதுன்றதை வெளிப்படுத்தும் இல்லையா, நம்ம மனசை தான் வெளிப்படுத்தும். ஜாமக்கோலோ சந்திர நாடியோ பிரசன்ன முறைகள் வந்து நம்ம நம்மளை சுத்தி என்ன ஆறா இருக்கு, அந்த ஆறா இப்ப எப்படி வேலை செய்யுது, நம்மளை சுத்தி சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றதான் விளக்கும். இது ஒரு நீண்ட காலம்லாம் கிடையாது, தற்போதைய மனநிலைமை அப்படிதான். புரியுதா? அப்ப இப்ப எதை கடந்து வந்தோம், இப்ப என்னத்தை கடந்துட்டு இருக்கிறோம், எதை கடக்க போறோம், இதை விளக்கும். ஸோ இப்ப நீங்க சிம்பிளா காலையில எந்திரிச்சு உங்களுக்கோ இல்லை உங்க வாடிக்கையாளருக்கோ இப்போ ஃபோன் பேசும்போது இந்த சிங்கிள் கார்டு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது கம்ப்யூட்டரே என்ன பண்ணும், இந்த எழுபத்தி எட்டு கார்டுல ரேண்டமா ஒண்ணு எடுத்து கொடுக்கும். இப்ப பிரபஞ்சமே எடுக்கிற மாதிரி, இப்ப சீட்டு கட்டை குலுக்கிட்டு ஒரு கார்டு எடுப்பான்ற மாதிரி கம்ப்யூட்டரே எடுத்து கொடுக்கும். எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன் சர்வர் எடுத்து கொடுக்கும். ஸோ எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸே ஒரு ரேண்டமா ஒரு நம்பரை எடுத்து உங்களுக்கு நம்ம எடுக்கும்போது இப்ப என்ன வருது, மூன்று கோப்பைகள் ரிவர்ஸ்டுன்னு வருது. அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிசுகிசுப்பு, தனிமை, மிகைப்பு, gossip, isolation, over relationship. So இப்போ இது மாதிரி திருப்பி இன்னொரு தடவை வந்து சிங்கிள் டிராவை கிளிக் பண்ணீங்கன்னா வேற வரும்.
ஃபைவ் ஆஃப் ஸ்வாட்ஸ், சமரசம் சரி செய்தல். இப்ப திருப்பி கிளிக் பண்ணீங்கன்னா வேற வரும். அப்ப இப்ப என்ன வருது? த்ரீ ஆஃப் கப்ஸ். அது மாதிரி ஒவ்வொரு தடவை நீங்க கிளிக் பண்ணும் போதும் என்ன பலன் வருதுன்னு பார்க்கணும். இது உங்களுக்கு பார்த்துக்கலாம். இல்ல நீங்க ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கு பலன் பார்க்கும் பொழுதும் நீங்களே அந்த வாடிக்கையாளர் சார்பா கிளிக் பண்ணா என்ன அந்த வாடிக்கையாளருக்கு இப்ப இப்ப வருதோ அது வரும். அதை வச்சுக்கிட்டு நீங்க பலன் சொல்றதுக்கு யூகிக்கலாம். த்ரீ டிரா கார்ட்ஸ் அப்படின்னா, த்ரீ கார்டு டிரானா என்னன்னா ஒரே நேரத்துல மூணு கார்டு எடுத்து கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு கார்டு, அப்புறம் ஒரு கார்டு, மூணாவது ஒரு கார்டு. இது வந்து சந்திர நாடி மாதிரி தான். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்ப ஜாதகர் வந்த கடந்த கால நிகழ்வு, ஜாதகர் தற்போது கடந்து கொண்டிருக்கிறது, ஜாதகர் அடுத்து சந்திக்க போறது. சோ இந்த மாதிரி நீங்க இன்ஸ்டன்ட் கார்டு ஒண்ணு பார்க்கலாம். சிம்பிளா ஒரு கொஸ்டினுக்கு என்ன பதில்ன்றது பார்க்கலாம். இல்ல த்ரீ கார்ட்ஸ் எடுத்தீங்கன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை பார்க்கலாம். சரியா? இது வந்து ஒரு ரொம்ப வருஷமா சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ஒரு மெத்தட். இப்ப நீங்க வழக்கமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற அஸ்ட்ராலஜர்ஸ் எக்ஸாக்ட் ப்ரிடிக்ஷன்ஸ்ல ஜாமக்கோல் பார்ப்பீங்க, சந்திர நாடி பார்ப்பீங்க, ஓரா பிரசன்னம் பார்ப்பீங்க. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது அடிஷ்னலா டேரட்டையும் பார்த்து பலன் சொல்றதுக்கு வசதியா இது கொடுத்துருக்கோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட். ரொம்ப அழகா எல்லா கார்ட்ஸையும் நம்ம ரெடி பண்ணி அதுக்கான மீனிங்ஸை போட்டு ரொம்ப அனுபவிச்சு இதை ரிப்போர்ட்டை பண்ணியிருக்கோம். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.